வணக்கம் நண்பர்களே. நம்மளுக்கு மிகவும் எதிரி ரொம்ப தொல்லை தரான், அவனை வந்து எப்படி பைத்தியம் பிடிக்க வைக்கிறது, பைத்தியம் பிடிச்சி எப்படி ஊர் ஊராக சுற்ற வைக்கிறது, இதுக்கான முறையை சொல்கிறேன். இதற்கு வந்து உங்களுக்கு என்னென்ன தேவை அப்படின்னா, வேப்ப மரத்தில் இருக்கிற காக்காய் கூடு, பச்சோந்தி, இந்திர கோபுர பூச்சி, சுண்டை வேர், தும்ப வேர், ஆவரம் பூச்சி, நச்சுப்பள்ளி, நச்செல்லி, இது அனைத்தும் உங்களுக்கு தேவை. எடுத்து ஒரு புது செடியில் போட்டு நல்லா கருக்கி வேப்பெண்ணெய் விட்டு நல்லா அரைங்க. அரைத்த பிறகு ஒரு செப்பு தகட்டில் வேதனை சக்கரம் நீங்கள் வரைந்து எதிரியோட பெயரை எழுதி அவனுடைய பொருள் காலடி மண் அல்லது அழுக்கு துணி, ஃபோட்டோ, ஏதோ ஒரு பொருள் அதன் மீது வைத்து பிறகு நீங்கள் மேற்கு முகம் அல்லது தெற்கு முகமாக நீங்கள் அமர்ந்து மந்திரம் ஜபிக்கணும். ஓம் கிரீம் க்ளீம் சௌம் சர்வலோக தாயாபரி நாராயணி டம் டம் இன்னார் மகன் இன்னார் பேதைய பேதைய ஹும்பட் சுவாகா. இந்த மந்திரத்தை வந்து 1008 உரு வீதம் 3 நாள் ஜபிங்க. பிறகு அந்த தட்டை சுருட்டி கொண்டு போய் மயானத்தில் நீங்கள் புதைச்சிடுங்க. எதிரி வந்து 7 நாளைக்குள்ளே அவன் பைத்தியம் பிடித்து ஊர் ஊராக சுற்றுவான். ஆனால் இது மிகவும் டேஞ்சரான முறை. தவறாக யாரும் செய்யாதீங்க. அப்படி செய்தால் உங்களுக்கே பாதிப்பு ஏற்படுத்தும். உங்களுக்கு ரொம்ப தொல்லை தரான் அப்படின்னா மட்டும் செய்யுங்க. அப்படி உங்களால் செய்ய முடியலன்னா எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. கண்டிப்பாக இதற்குண்டான விளக்கத்தை நான் சொல்கிறேன். நன்றிங்க.